இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இதுதாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன செஞ்சுருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவும் எடுத்தாச்சு. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க இன்றைக்கி. Happy new year. எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? நான் இப்போ தான் வீட்டில் வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு விளக்கேற்றிட்டு இப்போ தான் நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். வாங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
அவ கட்டவே இல்லையா ஒன்னும்? எல்லாரும் ஃபோன் பண்ணி சொல்லு, அவ கட்டினாலா கட்டலையா? உன்னால்தான் லேட்டு லாஸ்ட் வீடு வந்து அவ புது வீட்டாங்க வந்து வசூல் பண்ணிருந்தாங்க. இல்லைன்னா பயன் போட்டு கட்டுறதுனா நீ நல்லா கட்டணும்.
ஏ ரெண்டரை குடிக்கு போத்தாரியா? ஜாஜிக்கு போத்தாரு ரெண்டா ஜாஜ். கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
அது வீடு இல்ல, ஐயப்ப கோயில்.
ஏ ஓடுது. இந்த இடத்துல தான் கவனம் தேவை. நிற்க நெருப்பு வச்சு நிற்கிறாங்க. இங்கே வந்து காலையில் வெறுகு வெட்டி நிற்கிறோம். வாமா போகலானாக்கா நான்டா வெறுகு எட்டினா கூப்பிட்டு போவோம். கோயிலுக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட்ல வந்து முனீஸ்வரன் கோயில். முனீஸ்வரன் கோயில்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. இதுக்கு மேலே சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க இன்றைக்கி என்னென்ன சமையல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுட சுட சாதம், மட்டன் குழம்பு, சிக்கன் ஈரல் வறுவல், சிக்கன் ஈரல் வறுவல், அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு. இந்த மாதிரி வச்சா தான் எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். கிரேவி மாதிரினா ரசம் வச்சுட்டு கிரேவி மட்டும் செய்வேன். சுட சுட ரசம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். எல்லா கோயிலுக்கும் நைட்டு மகாதேவ மலை, காலையில் வந்து இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மட்டன் சிக்கனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சமைச்சி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி வீடியோ இதுதான்.